ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் small family. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நானும் இன்னையிலேருந்து வெயிட் லாஸ் பண்ணலான்னு ஒரு முடிவோடு இருக்கிறேன். மூணு வேளையும் சோறு ஒன்றும் சாப்பிடாம மூணு வேளையும் ஓட்ஸ் குடிச்சு வெயிட் லாஸ் பண்ணலான்னு இருக்கேன். 61 டேஸ் சேலஞ்ச் இது. டெய்லி மூணு வேளையும், காலையில், மத்தியானம், நைட்டு மூணு வேளையும் ஓட்ஸு கஞ்சி. எப்போல்லாம் பசிக்குதோ அப்போல்லாம் ஓட்ஸு கஞ்சி குடிச்சு வெயிட் லாஸை குறைக்கலாம், அப்படி ஒரு முடிவோடு தான் இன்றைக்கி வந்திருக்கேன். அதுக்கு தான் நம்ம இன்றைக்கி ஓட்ஸு கஞ்சி காய்ச்சிட்ருக்கோம். தண்ணி ஊற்றி, நான் பால் ஒன்றுமே எடுக்கல, தண்ணி ஊற்றி அதில் ஓட்ஸை தட்டி நல்லா ஓட்ஸு கஞ்சி காய்ச்சிட்ருக்கேன். ஓட்ஸு கஞ்சி நல்லா காஞ்சதும் இந்த ஆப்பிள் பவுல் இருக்குது பார்த்தீங்களா, ஆப்பிள் மாதிரி பட்ட பவுலில் ஊற்றி நம்ம என்ன ஸ்பூன் வச்சு குவாரி குடிக்க போகிறோம் ஓட்ஸ் கஞ்சி. வாங்க, ஓட்ஸ் கஞ்சி காஞ்சதும் எப்படி குடிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஓட்ஸு கஞ்சி வந்து நல்லா காஞ்சாச்சு. இப்போ வந்து ஓட்ஸ் கஞ்சி தூக்கி நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். எந்த பவுலில் நம்ம குடிக்கிறோமோ அந்த பவுலுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் தான் ஊற்றுறேன், கொஞ்சம் போதும். காலையில் மாம்பழம் இப்போ தான் கொஞ்சம் நேரமாக சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ ஓட்ஸு கஞ்சி குடிக்க போகிறேன். ஓட்ஸு கஞ்சி எல்லாருமே ஓட்ஸு கஞ்சி குடிங்க, வெயிட் லாஸ் ஆகலாம். நானும் ஓட்ஸு கஞ்சின்னு மூணு வேளை ஓட்ஸு கஞ்சி குடிச்சிக்கிட்டு என் வெயிட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்கிறேன். ஒரு 61 டேஸ் சேலஞ்ச் இது. எவ்வளோ வெயிட்டு குறையுதுன்னு பார்க்கலாம். டெய்லி ஓட்ஸு கஞ்சி தான் எங்கள் வீட்டில், எனக்கு மட்டும். பிடிச்சதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம் வரும், பாருங்கள்.